வணக்கம் நண்பர்களே, இந்த கார்த்திகை அவல் பொரி உருண்டை உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். என்னால் முன்னாடியே போஸ்ட் பண்ண முடியவில்லை, ஏன்னா நான் சென்னைக்கு வந்துட்டேன். அதனால் இப்போ போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்த்தா நீங்கள் குழந்தைங்களுக்கு எந்த நேரத்துலையும் செஞ்சு கொடுக்கலாம். இது நல்லா அயன் சத்து உள்ளதாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்கி 4 மாதம் ஆயிடுச்சு. இந்த தடவை வச்சுட்டு போனாலும் நாளாயிடும். இதை அப்படியே கவரோடு வச்சு கீழே துணியை வச்சு இந்த இடிகளால் தான் பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ இது இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் பாகாக தான் காய்ச்சி வச்சுட்டு போயிட போகிறேன். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். ஆறுனதும் கிளாஸ் பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, இல்லைன்னா நிச்சயமாக அது அடுத்த தடவை வரத்துக்குள்ளார கெட்டு போயிடும். அது மூழ்கிற அளவுக்கு தான் தண்ணி வச்சுருக்கேன். வடிகட்டிக்க தான் போகிறோம். வடிகட்டி அப்படியே எடுத்து உள்ளே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போகிறேன். கிளாஸ் ஜாரில் போட்டு தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சதுனா தான் போகிறேன். இப்போ கார்த்திகை தீபத்துக்கு வேண்டிய வெல்லம் கரைசல் மட்டும் நான் எடுத்துக்க போகிறேன். கொஞ்சம் தான் தண்ணி விட்டோம். வெல்லம் கரைய கரைய எப்படி தண்ணி ஆகுது பாருங்கள். கரைஞ்சால் போதும். வடிகட்டி எடுத்துட்டு அம்மா அதில் கொஞ்சம் எடுத்து பாகு வைக்க போகிறோம். பாருங்கள், இது அவல் பொரி 1/4 கிலோ. இது இதில் மண் இருக்கும், சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நான் 3 கப்பு தான் எடுத்து செய்ய போகிறேன். இப்போ இந்த கப்பால் தான் 3 கப்பு எடுத்துக்க போகிறேன். 2 கப்பு போட்டாச்சு. பாருங்கள், சல்லடையில் தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இருக்கிற மண் ஏதாவது இருந்தாலும் நம்ம ரவை சலிக்கிற சல்லடையில் தான் எடுத்துருக்கேன். அதான் மண் இருந்தாலும் போயிடும். துணியை வச்சு கூட தொடச்சிக்கலாம். இப்படி தான் எடுத்தேன். மண் அவ்வளோவா இல்லை, சலிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இது ஓரளவுக்கு எல்லாம் கரைஞ்சிடுத்து. இருந்தாலும் இது இன்னும் கொஞ்சம் காயிட்டும். நம்ம கொஞ்சம் பாகு எடுத்து கொஞ்சம் இதுவாக எடுத்து, தண்ணியாக வேண்டாம், கொஞ்சம் இதுவாக எடுத்து வச்சோன்னா எவ்வளோ நாள் இருந்தாலும் இருக்கும். அதனால் கொஞ்சமாக இது போல் இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு நான் வடிகட்டிக்க போகிறேன். டீ வடிகட்டுறது தான் எடுத்து வச்சுருக்கேன். இதுமாரி ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி நமக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு 1 கப்பு தான் தேவை நமக்கு. மிச்சத்தை இதில் வடிகட்டி ஆற வச்சு ஊற்றிடலாம். கிண்ணி ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். இதை எடுத்து கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அரியறதுக்கு ஈஸியாக வரும். இவ்வளோ தேங்காய் எடுத்து தண்ணியில் போட்டு வச்சாச்சு. நம்ம வெல்லமும் கரைஞ்சி இப்படி ஆயிருக்கு. இதை எடுத்து வடிகட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டியாச்சு.
இப்போ இதை நல்லா கழுவிக்க போகிறேன். இதுலேயே மண் இருக்கும், வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் தான் நம்ம பொறுக்கி பாகு வைக்க போகிறோம். இந்த தேங்காயை பொடி பொடியாக அரிஞ்சிட்டு வந்துடலாம். நீட்டு நீட்டாக அரிஞ்சால் இதில் போட்டால் சூப்பராக இருக்கும். வெல்லம் காய்ச்ச போகும்போதே போட்டுருங்க, அதிலே நல்லா வெந்திடும். இல்லைன்னா நீங்கள் நெய்யில் வதக்கியும் போடலாம். தேங்காயை இப்படியே அரிஞ்சு வச்சாச்சு. இதை நான் இன்றைக்கி நெய்யில் தான் வதக்கி சேர்க்க போகிறேன். இந்த வடிகட்டின வெல்லத்தை இந்த கப்பால் தான் நான் 3 கப்பு அவல் பொரி எடுத்திருக்கேன். அதுக்கு இதால் 3, ஒரே ஒரு கப்பு போதும் நமக்கு. 3 கப்பு அவல் பொரிக்கு இதால் 1 கப்பு வெள்ளைப்பாகு. பாருங்கள், நம்ம சும்மா தான் கொஞ்சமாக உருக்கி தான் வச்சோம், தண்ணி ஊற்றி இலக தான் வச்சோம். இதுவே தக்காளி பதம், அதாவது நம்ம அதிரசத்துக்கெலாம் தேவையான பதம் வந்துடுச்சு. நமக்கு உருட்டு பதம் தேவை. அதுக்கு இது இன்னும் கொதிக்கணும். நீங்கள் இது மாதிரி வெல்லத்தை போட்டு கொதிக்க வைக்கும்போதே இந்த தேங்காய் சேர்த்து கொதிக்க வைங்க. கொதிக்க வைக்க தான் அதை விட ஈஸி நமக்கு நெய்யில் வதக்கி போட்டுக்கிறது தான். கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம அவல் பொரி உருண்டை நமத்து போயிடும். இப்போ இதை நல்லா திருப்பியும் கொதிக்க வச்சாச்சு. நமக்கு தண்ணியில் எடுத்து போட்டு உருட்டி போட்டால் டங்குன்னு சத்தம் வரணும், அதுதான் சரியான பதம். இப்போ இந்த பக்கம் தாளிக்கிற கரண்டியில் நெய்யில் நம்ம எடுத்து வச்சுக்க தேங்காயை வதக்கிக்க போகிறோம். இந்த பாகில் நான் அவ்வளோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய்யை சேர்த்துட்டு கொதிக்கட்டும். இது ஏலக்காய் பொடி பண்ணி வச்சு ஏலக்காவை தான் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் சேர்த்து நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம பாகு அப்படி உள்ளே வாங்கி கொப்புக்கு பாருங்கள். இதுலேருந்து அடுத்த பதம் வரணும். இது பார்த்தாலே நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா நம்ம அதெல்லாம் பார்க்க வேண்டாம், நம்ம தண்ணியில் போட்டு உருட்டியே பார்த்துடலாம். எப்பயும் இது போல் பக்கத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுங்க, வதங்கட்டும். ஈரப்பதமே இருக்கக்கூடாது. இந்த பொரியோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. விட்டு பார்த்துக்கலாம்.
நல்லா உருட்டை வருது. ஆனால் டங்குன்னு கேட்குதான்றது தான் நம்ம இப்போ பார்க்கணும். நல்லா கேட்குதுங்க. நம்ம பாகு ரெடி ஆயிடுச்சு. நம்ம நிறுத்திக்கலாம். நம்ம தேங்காயும் நல்லா வதங்கிடுச்சு. இதை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். இந்த பாகு பதத்தை செக் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குங்க. இதில் சூடு ஆறுறதுக்குள்ளே பாருங்கள், எடுத்து வச்சிருக்கிற பொரியை போட்டு கலந்துக்கலாம். இது உங்களுக்கு ஓவர் ஸ்வீட்டாக இருக்கும்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் 4 பங்கு கூட போட்டுக்கலாம். இப்படி சூட்டோடு இருக்கும்போதே கையில் கொஞ்சோண்டு நெய் தடவிக்கிங்க. தடவிட்டு உருட்டி உருட்டி வச்சிட வேண்டியதுதான். கையில் இது போல் நெய்யை தடவிக்கிட்டேன். இப்படி கரண்டியாலேயே எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் ஆற விடலாம். ஓரளவுக்கு சட் சட்னு இப்படி உருட்டி போட்டுங்க. கொஞ்சம் கை சூடு பொறுக்கிற அளவுக்கு தான் இருக்குது. பாருங்கள், அவசர அவசரமாக உருட்டி போட்டாச்சு. இப்போ அழுத்தி பிடிச்சிக்கலாம். நீங்கள் நிறையா பண்ண வேண்டியிருந்ததுன்னா இது போல் கொஞ்சம் கொஞ்சமாகவே பண்ணிங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இது மாதிரி இதுலேருந்து ஒட்டிக்கிட்டு எடுக்க வரல. இப்போ இதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுப்பில் வச்சு சூடு காமிச்சிக்கலாம். இது மாதிரி ஒட்டி இருந்ததெல்லாம் பாருங்கள், லேசாக சூடு காமிச்ச உடனே இலகி வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இதையும் எடுத்து பிடிச்சிக்கலாம். பாகை எடுத்து பொரியில் ஊற்றி ஊற்றி பிடிச்சிங்கன்னா அவ்வளோ சரியாக வராது. திருப்பி திருப்பி பாகை சுட வச்சு கருப்பு கலர் ஆகிடும். பாருங்கள், இதெல்லாம் மின்னு மின்னுன்னு நல்லா ஜோராக வந்திருக்கு. உருண்டை வந்திருக்குங்க. நம்ம அவல் பொரி உருண்டை 16. இதே போல் தான் நெல் பொரி உருண்டையும் செய்வாங்க. இங்கே யாரும் சாப்பிட்றதில்ல அப்படிங்கிறதுனால அது கொஞ்சம் நசுக்கு நசுக்குன்னு தான் இருக்கும். சூப்பராக பிடிச்சி வச்சாச்சு. இனிமேல் தீபம் ஏற்றி நம்ம தீபாராதனை காமிக்க வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.